ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெனஸ்டே லஞ்சு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெனஸ்டேக்கு நான் வந்து மோர் குழம்பு, வாழைக்காய் வறுவல், rasam பண்ணியிருந்தேன். வாங்க எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். மோர் குழம்புக்கு தேங்காய், ரெண்டு பெரிய பச்சை மிளகா, சீரகம், இஞ்சி, பொட்டுக்கல் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா லைட்டாக புளிச்ச கொஞ்சம் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ மிக்சியில் நம்ம எடுத்து வச்சது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மோர் குழம்பு. இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு தாளிச்சிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சது வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மோர் குழம்புக்கு வந்து தண்ணிலாம் வந்து நிறைய விடக்கூடாதுங்க, அப்போ நீர்த்துட்டு போயிடும். அதனால் அந்த மிக்சி கழுவுனா கொஞ்சம் தண்ணியை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து அடுப்பில் வந்து சிம்மில் தான் இருக்கணும். சிம்மிலேயே இருந்து அப்படியே நுரக்கட்டி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து வெண்டைக்காய் இருந்ததுன்னா வெண்டைக்காய் வதக்கி போடலாம். வடை இருந்ததுன்னா வடை போடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து ப்ளைனாக தான் நான் பண்ணியிருக்கேன். ப்ளைன் மோர் குழம்பு தான். அடுத்து வந்து rasam பண்ணலான்னு கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியில் ஒரு தக்காளி வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா அப்படியே பிழிஞ்சு விட்டுருங்க. rasam உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலையை வந்து அரைச்சி அதையும் வந்து நம்ம இப்போ இந்த தண்ணியோட ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து செக் பண்ணி பாருங்கள், உப்புலாம் கரெக்டாக இருக்கா, தண்ணிலாம் போதுமான்னு சொல்லி கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இப்போ rasam தாளிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், வரமிளகாய் விட பச்சை மிளகாயில் தாளித்தோம் அப்படின்னா rasam ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிடலாம். நம்ம தண்ணி எல்லாமே விட்டுட்டனால எதுவுமே நம்ம இப்போ பண்ண வேண்டாங்க. இதையும் வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான நம்மளுடைய ரசமும் ரெடி ஆயிரும். அடுத்தது வந்து வாழைக்காய் வறுவல் பண்ண போகிறேன். அதுக்காக வாழைக்காயை ஒன்று எடுத்து தோலோடையே நான் வந்து நறுக்கிடுவேன். இதுக்கு பார்த்திங்கன்னா கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, சோம்பு தாளிச்சிக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற வாழைக்காயை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த வாழைக்காய் வறுவல் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. வெறும் ரசத்துக்கு மட்டுமே பார்த்திங்கனாலும் இந்த வாழைக்காய் வறுவல் நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து சில மசாலா ஐட்டங்களை ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ரொம்ப நிறையா தண்ணி வேண்டாம். கொஞ்சம் தண்ணி போட்டு இதையும் மூடி போட்டு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். அப்பப்போ மட்டும் எடுத்து கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வாழைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் இப்போ தூவிக்கலாம். இப்போ நம்மளுடைய வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாதமும் நான் வந்து குக்கரில் வச்சுட்டேன். சாதமும் ரெடி ஆயிருச்சு. லஞ்சு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.